நாக்கில் புண்ணு அடிக்கடி வருதுன்னா, இந்த நாக்கு அந்த உதட்டில் உள்ள உள்பாகம், அப்புறம் நம்முடைய உணவு குழாய், இரைப்பை, இதெல்லாமே அந்த மியூக்கஸ் மெம்பரேனுங்கிறது அந்த மேலே உள்ள லேயர் இருக்கு இல்லையா, மேலே உள்ள அந்த திசுக்கள் எல்லாமே சீக்கிரம் மாறிக்கிட்டே இருக்கும். மாறக்கூடிய தன்மை உள்ளது. அதாவது மாறக்கூடிய தன்மைனா சீக்கிரம் ஒன்று உடஞ்சி விழுந்துட்டு புதுசு வந்துக்கிட்டே இருக்கும், கீழே இருந்து தழுத்துக்கிட்டே இருக்கும். சில பயிர்கள் வந்து இப்போ நேற்று மழை பெய்தா இன்றைக்கி காலையில் பார்த்தா கோரை ரொம்ப முளைச்சி உயரமாக வந்திருக்கும். சில செடிகள் பைய முளைக்கும். அந்த மாதிரி இதுக்கு வந்து வளரக்கூடிய தன்மை அதிகம். அப்போது எந்த ஒரு செல் அதிகமாக வளருதோ அதுக்கு வைட்டமின் நிறைய தேவைப்படும். வைட்டமின் மினரல்ஸ்லாம் நிறைய தேவைப்படும். அப்போ அது குறைபாடாக இருக்கும்போது என்ன ஆகும், எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன ரிப்பேர் ஆயிரும். இதுதான் அந்த வாய் புண்ணு அடிக்கடி வர்ற காரணம். நீ சரியான வைட்டமின்ஸ் மினரல்ஸ் கிடைக்கலன்னு அர்த்தம். வைட்டமின் மினரல்ஸ் எங்கே கிடைக்குது? பழங்கள், பச்சை காய்கறிகள் அது கிடைக்குது. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை, மற்ற கருவேப்பிலை, கொத்தமல்லி துவையல், கொத்தமல்லி, புதினா, அந்த மாதிரி பச்சை காய்கறிகள் இருக்கு இல்லையா, பச்சை இலை தழைகள், அது போக காய்கறிகள், பச்சையாக இருக்க காய்கறிகள், அதில் தான் அந்த vitamin minerals, folic acid, vitamin B காம்ப்ளெக்ஸ்லாம் நிறையா இருக்குது. முளைக்கட்டின பயிர் இதெல்லாம் அதிலெல்லாம் நிறைய இருக்குது. பழங்களில் இருக்குது, ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்லலாம் இது இருக்குது. இதை வந்து சரியான அளவில் எடுக்காட்டி அந்த வாயில் புண்ணு வரும். பொதுவாக குழந்தைகள் வந்து பழங்களை கண்டுக்கிறதே இல்லை. காய்கறிகள் கீரைன்னா அப்படி தள்ளி வச்சிடுறாங்க அங்கே வரைக்கும். இதுதான் அடிக்கடி பிள்ளைகளுக்கு இந்த வாய்ப்புண்ணு வர காரணம். அது போக தூக்கம் சரியாக இல்லாட்டியுமே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ், அந்த ரிப்பேரிங் டைம் போயிடுது. நல்ல நல்ல தூக்கத்தில் தான் பாடியில் நிறைய ரிப்பேர் வேலைலாம் நடக்கும். அது நல்ல டீப் ஸ்லீப் ஒரு 7 மணி நேரம் நல்லா தூங்கி முழிக்கல குழந்தைகள்னா அது அந்த பாதிக்கப்படுது. அப்போ ரிப்பேர் ஒர்க்கு சரியாக நடக்கலைன்னா திரும்ப டேமேஜ் தான். ஸ்ட்ரெஸ்ஸு நமக்கு வந்து பெரியவங்களை எடுத்துக்கிட்டால் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காது. எப்போதும் டென்ஷனு, ஒர்க்கு, ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லாமல், மைண்டில் ரிலாக்ஸேஷன் இல்லாமல் இருக்கும்போது சில ஹார்மோனிக் சேஞ்சஸ் இருக்குது. நிறைய உடலில் நிறையா மாற்றங்கள் நிறைய வருது, அதுவும் பாதிக்கும். அதனால் தூக்கம் நல்லா இருக்கணும். உணவு பழக்கங்களை நல்ல காய்கறிகள் பழங்கள் எடுத்துக்கிட்டோன்னா நிச்சயமாக இந்த வாய்ப்புண்ணுகள்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கலாம்.